வாழ்வு தரும் வார்த்தைகள் எசாயா புத்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். எருசலேமில் தப்பி வாழ்வோர் புனிதர் என பெயர் பெறுவார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ இன்று நம்மளுக்கு இந்த வாக்குறுதியை கொடுக்கிறார். அந்நாட்களில் சீயோனில் எஞ்சியிருப்போர் எருசலேமில் தப்பி வாழ்வோரும் புனிதர் என பெயர் பெறுவார். நம்ம ஆண்டவர் இன்று அவரை தஞ்சம் என்று புகுந்து எருசலேமை நோக்கி வாழுகிற மக்களை அவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளை ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்துகிறார். நம்மளுடைய குற்றம் குறைகளெல்லாம் மன்னித்து அவரை தஞ்சம் என்று வந்து வருகிற புற இன மக்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்டவரை நோக்கி நான் வர்றேன், எனக்கு என்னுடைய தேவை நிறைவேற வேண்டும் என்று வருகிற மக்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தரையும் புனிதப்படுத்துகிறார். ஒவ்வொருடைய இதயத்தில் இருக்கிற அழுக்குகளை கழுவி புனிதப்படுத்தி தூய்மையாக்கி அவர்களை என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பிள்ளைகளாக ஆக்கி கொள்கிறார். அதான் ஒவ்வொருத்தரும் என் மனசோறு உள்ள மக்களை ஆலயங்களுக்கு வாங்க என்று சொல்கிறது. அதான் ஆண்டவரை நம்.